ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடபிள் குருமா வந்து பார்க்க போகிறோம். கீ ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். அரை முடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தனி மிளகாய் தூள். இது பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து மசாலா பெப்பர் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நார்மல் முந்திரி வந்து எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 சின்ன துண்டு பட்டை, நட்சத்திரப்பூ, மராட்டி முக்கு, 3 லவங்கம், 2 ஏலக்காய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். காய்கறிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி பட்டாணி. இது வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன காய் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களோ அந்த மாதிரியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பட்டாணி, ஒரு பெரிய துண்டு கேரட், 1.5 வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமும் ஆஃப் வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். 5 பீன்ஸ் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் சேர்த்துடலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போன உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ காய் நல்லா வதங்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா, மிளகாய்த்தூள். ஸோ இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு மூடிடலாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு.
ஸோ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா தனியா, சீரகம், அப்புறம் சோம்பு, அப்புறம் பெப்பர் முந்திரி. நீங்கள் வந்து நார்மல் முந்திரி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெப்பர் முந்திரி இருக்குன்னு அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கசகசா வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உடச்ச கடலை வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வருது, கம கமன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம். ஸோ தேங்காய் ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். கீ ரைஸ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பெப்பர் முந்திரி தான் இருக்குது, அதை எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் நார்மல் முந்திரி எடுத்துக்கோங்க. லவங்கம் எடுத்திருக்கேன், 2 நட்சத்திர பூ எடுத்திருக்கேன், 2 இலை எடுத்திருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் அரிசி தான். இதை வந்து 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பிரியாணி அரிசியை வந்து 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வேக வச்சுட்டு சேர்க்க போகிறேன். நீங்கள் பிரியாணி அரிசியை அப்படியே வதக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு பார்த்தீங்கன்னா தட்டி வச்சுருக்கேன். இது முழுக்க முழுக்க நம்ம நெய்யில் தான் செய்ய போகிறோம். சரி, நெய் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2.5 ஸ்பூன் வந்து ஊற்றிருக்கேன். எல்லாம் சேர்த்துக்கலாம். நட்சத்திர பூ சேர்த்துக்கலாம், லவங்கம், சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம், வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் திராட்சை வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி வதக்கும் பொழுது வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா பிரியாணி அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பிரியாணி அரிசியும் போட்டு வதக்கிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பிரியாணி அரிசி சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி வந்து வைக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து சாதத்தில் வந்து நம்ம சேர்த்துடலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வடிக்கலை நான் இன்னும். ஸோ நம்ம வந்து இதை சேர்த்துடணும். ரைஸ் வந்து நார்மலாக வந்து வெந்திருக்கு. ஸோ நான் இதை வந்து இப்போ வந்து அதில் சேர்த்துட போகிறேன். ஸோ குக்கரில் வந்து சாதம் வந்து சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் புதினா இருந்தால் கூட புதினா சேர்த்துக்கோங்க. அப்படியே வடிச்சிடலாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.